தமிழகத்தில் உள்ள ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து கோவில்களின் கணக்குகள் தணிக்கை தாக்கல் செய்யப்படாதது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க இந்து சமய அறநிலைத்துறை ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து கோவில்களின் கணக்குகள் தணிக்கை செய்ய தாக்கல் செய்யப்படாதது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியதோடு ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கவும் அறநிலைத்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்து சமய அறநிலைத்துறைக்கு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகள் என்னென்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோவில்களின் வருடாந்திர வருவாய் செலவினங்கள் தொடர்பான கணக்குகளின் தணிக்கை அறிக்கைகளை அறநிலைத்துறை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய உத்தரவிடக் கோரி டி ஆர் ரமேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி சவுந்தர் அடங்கிய அமர்வு கோவில் தணிக்கை அறிக்கைகளை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய இந்து அறநிலைத்துறை ஆணையர் பிறப்பித்த உத்தரவு அமல்படுத்தப்படாதது குறித்து கேள்வி எழுப்பியது. மேலும் அறநிலைத்துறை இணை ஆணையர், துணை ஆணையர், உதவி ஆணையர் கட்டுப்பாட்டில் உள்ள ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து கோவில்களின் கணக்குகள் தணிக்கை செய்யப்படாதது குறித்து அதிர்ச்சி தெரிவித்த நீதிபதிகள் தணிக்கைக்காக இந்த கோவில்களின் கணக்கு விவரங்களை சமர்ப்பிக்காதது ஏன் என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய அறநிலைத்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டனர். அதே போல பழனி, திருச்செந்தூர் போன்ற ஐம்பது பெரிய கோவில்களின் கணக்குகள் தணிக்கை செய்யப்பட்டிருக்கும் என தெரிவித்த நீதிபதிகள் அவற்றை விரைந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் எத்தனை கோவில்களின் கணக்குகள் தணிக்கை செய்யப்பட்டுள்ளன, இன்னும் எத்தனை கோவில்களின் கணக்குகள் தணிக்கை செய்ய வேண்டியுள்ளது, எத்தனை கோவில்களின் தணிக்கை அறிக்கைகள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது, எத்தனை கோவில்களின் தணிக்கை அறிக்கைகள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படவில்லை என்பது குறித்து முழுமையான விரிவான அறிக்கைகளை தாக்கல் செய்ய அறநிலைத்துறை ஆணையருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை வருகிற செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.